வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சன்ஃபார்ம்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நான்கு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஏழு நாட்கள் ஆகுதுங்க. அருமையான ஒரு கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பத்து லிட்ரு கன்று குடித்தது போக ஏழு நாள் கறவையிலேயே கறந்துட்டு இருக்குதுங்க. நிச்சயமாக இன்னொரு பத்து நாள் போகும்போது இன்னும் அதிகப்படியான கறவை திறன் வந்து எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம், குணத்துலலாம் எந்த வித பிரச்சனையுமே இல்லைங்க. நல்லா அருமையாக நிற்கிதுங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு ஏழு நாளில் பத்து லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. ஒரு சிறுதொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியுமே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. அதுலேயும் எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலில் வீடியோ பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக்கி கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோவோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். மற்றும் வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.